ஹாய் மக்களே, பாரம்பரியம் பருத்தி பால். பருத்தி விதை அரை கிலோ விதை, கால் கிலோ விதையை நைட்லேயே ஊற வச்சு நல்லா அலசிட்டு காலையில் தேங்காய் பால் எடுக்கிற மாதிரி பால் எடுத்து பால் இவ்வளோ வந்திருக்கு கால் கிலோ பயிருக்கு. இந்த மாதிரி அடுப்பில் போட்டு நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இருமல், நெஞ்சு சளி, நெஞ்சு வலி எல்லாத்துக்குமே அவ்வளோ நல்லது பருத்தி பாலில் செய்கிறது. இது வந்து வெல்லம் போட்டு செய்யணும். இந்த பால் நம்ம கிண்ட கிண்ட கலர் மாறும், சேஞ்சஸ் கொடுக்கும். உங்களுக்கு கலர் வேணும்னா பால் எடுக்கும்போதே கரு லைட்டாக கருப்பு கலரில் வரும். லைட்டாக மஞ்சத்தூள் போடணும். வெல்லம் போட்டோன்னே கலர் மாறிடும். ஒரிஜினல் பருத்தி விதை. இது மதுரையில் ஃபேமஸானது. எல்லாருமே அடிக்கடி இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுவாங்க. உடம்புக்கு அவ்வளோ ஸ்ட்ரென்த்து இது. இது நைட்டில் தாங்க ஊற வைக்கணும். நைட்டில் ஊற வச்சு காலையில் ஆட்டுக்கல்லில் ஆட்டி பால் எடுக்கலாம். அப்படி ஆட்டுக்கல்லில் ஆட்டி எடுக்க முடியாதவங்க மிக்சியில் ஆட்டி நல்லா பால் எடுக்கலாம். பால் புழிஞ்சு எடுத்துக்கிட்டே இருக்கணும். தேங்காய் பால் எடுக்கிற மாதிரி எடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் இதில் பால் லாஸ்ட் வரைக்கும் பால் எடுக்கணும். இந்த மாதிரி பொங்கி வரும் பால். நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா கீழே ஊற்றிரும், பொங்கி கீழே ஊற்றிரும். மதுரை பருத்தி பால்னாலே ஃபேமஸ். இது காலையில் வெறும் வயித்துல குடிக்கலாம். தேங்காய் பூ போடலாம். போடுறாந்தா போடலாம், வேணான்னா வேணாம். தேங்காய் பூ போட்டால் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். அந்த தேங்காய் மென்று சாப்பிடும்போது அந்த பால் குடிக்கும்போது நல்லாயிருக்கும். உடம்புக்கு அவ்வளோ நல்லது. வெறும் வயிற்றுல காலையிலேயே குடிக்கணும். இதுக்கு நான் அரை கிலோ வெல்லம் எடுத்துருக்கிறேன். தித்திப்பு அதிகமாக வேணுன்றவங்க இன்னும் கொஞ்சம் முக்கால் கிலோ வெல்லம் போடலாம். அது ஓவர் தித்திப்பாயிரும். தித்திப்பு அளவோடு போடணும். தித்திப்பு கொஞ்சம் கூடணுன்னா லைட்டாக உப்பு போட்டுருங்க லாஸ்ட்டில். வெல்லம் போட்டு கிண்டிக்கிட்டே இருக்கணும் கரையிற வரைக்கும். தனியாக பால் எடுத்து கூட ஊற்றலாம். ஆனால் இருந்தாலும் ரொம்ப தண்ணியாயிரும் பால். திக்னஸ்க்காக கொஞ்சம் பச்சரிசி மாவு ஒரு ரெண்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கும். அப்படி இல்லைன்னா பச்சரிசியை ஊற வச்சு அரைச்சி ஊற்றலாம். பால் அளவு தான் ஊற்றணும், ரொம்ப கெட்டியாக வந்துடக்கூடாது.
கிண்டிக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா ரொம்ப அடி பிடிச்சிரும். இது ஈஸியான வேலை தான். அந்த காலத்தில் வந்து இந்த மாதிரி தான் செஞ்சு அதிகமாக சாப்பிடுவாங்க. பருத்தி பால் காலையிலேயே செஞ்சு பருத்தி பால் செஞ்சு வயக்காட்டுக்கு போவாங்க குடிச்சிட்டு. இது உடம்புக்கு அவ்வளோ நல்லது, ஆரோக்கியமானது உடம்புக்கு. வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் இந்த மாதிரி செஞ்சு குடிக்கலாம். இது மதுரையில் ஒரிஜினலாக கிடைக்கும். அவங்கவுங்க வீட்டில் ஆட்டி செய்வாங்க, நல்லாயிருக்கும். இது சென்னையில் வந்து மாவு பவுட்ரு விற்கிது இதுக்குன்னு. பவுட்ரு வாங்கி கூட நீங்கள் செய்யலாம். இது வந்து சிம்பிளான வேலை தாங்க. நம்ம அரைச்சி பால் எடுத்துட்டோம்னா செய்முறை வந்து ஈஸியாக ஆயிரும். கொஞ்சம் திக்னஸ் வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து ஏலக்காய் ஏலக்காய் இன்னும் கூட நைஸாக அரைச்சிக்கலாம். நான் இந்த மாதிரி அரைச்சிருக்கோம். வேணுன்றவங்க நைஸாக அரைச்சி போடலாம். பால் திக்னஸ் வந்துருச்சு. கொஞ்சம் நேரம் மூடி வச்சு இது பண்ணால் ரொம்ப திக்காயிரும், குடிக்கிறதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். லாஸ்ட்டில் கொஞ்சோண்டு சால்ட்டு கொஞ்சமாக. நம்ம கிண்டுற பக்குவத்தில் தாங்க இருக்குது மக்களே. குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே சாப்பிட்லாம். வாரத்தில் ரெண்டு நாள் நல்லா சாப்பிட்லாம் அந்த பால். டெய்லியும் கூட சாப்பிட்லாம், அவ்வளோ நல்லது இது. இதில் மேலாப்பில் தேங்காய் பூ திருவி போடலாம். நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு செஞ்சுக்கலாம். இப்போ இந்த பதத்துக்கு இறக்குனா போதும். நேராக நேராக அப்படியே கெட்டியாயிரும். வாங்க பருத்தி பால் சாப்பிட்லாம். நன்றி, வணக்கம்.